இதுக்கு முன்னாடி நான் வெளியே வேலையில் தான் இருந்தேன். இன்ஜினியர் தான் நான். வேலையில் இருந்தேன். எனக்கு அந்த லைஃப் சுத்தமாக பிடிக்கல. சிப்பி காளான் மட்டும் எந்த ஏரியாவாக இருந்தாலும் நல்ல எல்லா ஏரியாவிலும், தமிழகத்தில் இருக்கிற எல்லா ஏரியாவிலும் எல்லா மக்களும் எளிமையாக வளர்க்க முடியும். இப்போ ஒரு 4 மணி நேரம் தான் என் காளானுக்காக நான் ஒதுக்குற நேரம் வந்து பார்த்திங்கன்னா 4 மணி நேரம் தான் நான் ஒதுக்குறேன் ஒரு நாளைக்கு.
சிப்பி காளான் வந்து இந்த வெயில் காலத்துக்கு வளர்க்க முடியுமா அப்படிங்கிறத அதுக்காக.
ஏசி இருந்தால் தான் நம்ம காளான் வளர்க்கணும்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம நார்மலாக உள்ளே வந்து தண்ணீர் வந்து தெளித்து கூட நம்ம அந்த கூலிங்கை வந்து நம்மளால் கொண்டு வர முடியும். வணக்கம், நான் வந்து குறிஞ்சி செல்வன். நம்ம திட்டக்குடி வட்டத்தில் தான் இப்போ பக்கத்தில் புலிவலம் கிராமத்தில் இப்போ காளான் பண்ணை வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் வெளியே வேலையில் தான் இருந்தேன். இன்ஜினியர் தான் நான். வேலையில் இருந்தேன். எனக்கு அந்த லைஃப் சுத்தமாக பிடிக்கல. ஸ்ட்ரெஸ்ஸான லைஃபாக இருந்தது. ஒரு இடத்துல வேலைக்கு நம்ம செஞ்சு அதில் எனக்கு ஒரு ஈடுபாடு அதிகமாக இல்லாமல் இருக்கிறதால கிராமத்துலேயே வந்து என்ன நம்ம தொழில் பண்ணி நம்ம எப்படி நம்ம வாழ்வாதாரத்தை எப்படி உயர்த்தி கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் நான் உள்ளே வந்தேன். அப்படி வரும்போது நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பித்தது கோழி பண்ணையை தான். நாட்டுக்கோழியை தான் நான் செலக்ட் பண்ணேன். நாட்டுக்கோழிகள்லேருந்து அதில் எனக்கு ஒரு வருமானம் கிடைத்து கொண்டே இருந்தது. இருந்தாலும் அதை வச்சுக்கிட்டு என்னால் ஒன்றும் பெருசாக பண்ண முடியலங்கும் போது காளான் தொழில் வளர்ப்பு பற்றி கற்றுக்க ஆரம்பித்தேன். அதை பார்க்கும்போது எனக்கு அந்த காளான் வளர்ப்பில் கொஞ்சம் நல்ல ஈடுபாடு இருக்கிற மாதிரி ஒரு ஐடியா இருந்தது. அதை செய்யலாம் அப்படின்னு சொல்லி சிம்பிளாக ஆரம்பித்தது தான் இந்த காளான் தொழில். ஆனால் இன்றைக்கி எனக்கு அதுதான் என்னுடைய ஒரு வாழ்வாதாரமாகவே மாறி இருக்குது. இந்த சிப்பி காளான் மட்டும் எந்த ஏரியாவாக இருந்தாலும் நல்ல எல்லா ஏரியாவிலும், தமிழகத்தில் இருக்கிற எல்லா ஏரியாவிலும் எல்லா மக்களும் எளிமையாக வளர்க்க முடியும். ஆனால் அதுக்கான சூழ்நிலையை வந்து நம்ம உருவாக்கணும். கொஞ்சம் நிழலான இடம், ப்ளஸ் அது கரெக்டாக கற்றுக்கிறதுக்கு உண்டான ஒரு இடம் மட்டும் கரெக்டாக கிடச்சிருச்சுன்னா நீங்கள் காளான் வந்து எல்லாருமே நீங்கள் பண்ணலாம். வெளியே இன்னொருத்தருக்கு போய் இப்போ வேலை பார்த்தோம்னா எனக்கு தெரிஞ்சு இங்கே இருக்கிற பாதி பேர் ஒரு 15,000 20,000 சம்பளத்தில் தான் இருப்பாங்க. அவங்கவுங்க பசங்க இன்ஜினியரிங் முடிச்சிருந்தாலும் அவங்களே கேட்டு பாருங்கள், 20,000 25,000க்கு மேலே யாரும் இங்கே செய்ய போகிறதில்ல, யாரும் வாங்குறதும் இல்லை. ஆனால் அதே 20,000 25,000 நான் வந்து பார்ட் டைம் மாதிரி இப்போ ஒரு 4 மணி நேரம் தான் என் காளானுக்காக நான் ஒதுக்குற நேரம் வந்து பார்த்திங்கன்னா 4 மணி நேரம் தான் நான் ஒதுக்குறேன் ஒரு நாளைக்கு. அப்படி ஒதுக்கி அந்த 20,000 25,000 நானே எடுத்துக்க முடியுது. சொந்தமாக தொழிலும் நான் வச்சுக்கிறேன். ப்ளஸ் எனக்கு வெளியே விற்பனை பண்ணணும், அதிகப்படுத்தணும்னாலும் என்னுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் எனக்கு இந்த காளான் தொழிலில் கிடைக்கும். ஆனால் இதே இன்னொருத்தருக்கு நம்ம வேலைக்கு போனோம்னா உழைப்புக்கு ஏற்ற ஊதியங்கிறது எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. ஆனால் ஒரு சிலருக்கு கிடைக்குது, இல்லைன்னா நான் சொல்லலை. பட்டு எல்லாரும் அவங்கவுங்க நிறைய தொழில்கள் இருக்குது. இயற்கை முறையில் ஏகப்பட்ட தொழில்கள் இருக்குது. இதுதான் இல்லை, நான் என்னுடைய தொழில் நான் காளான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தொழில் இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி இயற்கை முறையில் மாறி வந்தால் நல்லது. வெளியே இன்னொருத்தருக்கு நம்ம வேலைக்கு போயிட்டு அந்த ஒரு இது எனக்கு சுத்தமாக பிடிக்கலங்கிறதா தான் நம்ம இதுக்காக வந்தேன். பட் இதான் ஃபஸ்ட் டைம் நான் பேசுறது. எனக்கு எப்படி பேசணுங்கிறது சரியாக தெரியலை. அதனால் தவறுதலாக என்ன வேண்டாம். ஏதாவது சந்தேகம் உங்களுக்கு காளான் வளர்ப்பில் சந்தேகம் இருந்துன்னு சொன்னீங்கன்னா நான் அதை பற்றி தெளிவாக சொல்லுவேன். எனக்கா சொல்ல வரல. யாருக்காவது காளான் வளர்க்கணும்னு ஆசை இருக்கா?
காளான் வளர்ப்பு பற்றி கேட்டிங்க இல்லையா? உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் கேளுங்க, அதை நான் என்னால் முடிஞ்சதை நான் தெளிவாக சொல்கிறேன்.
காளான் வளர்ப்புங்கிறது எல்லா பகுதியிலையும் வளர்க்கலாமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து எல்லா பகுதியிலும் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் என்னென்ன காளான் வந்து வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லக்குள்ள சிப்பி காளான் மட்டும்தான் எல்லா பகுதியிலையும் வளர்க்க முடியும் அப்படின்னாங்க. அதுக்காக தான் அப்புறம் உங்கள்கிட்ட கேட்டேன், சிப்பி காளான் வந்து இந்த வெயில் காலத்துக்கு வளர்க்க முடியுமா அப்படிங்கிறத. அதுக்காக.
இல்லை, சிப்பி காளான்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டைம்லையும் வளர்க்க முடியும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் இந்த பட்டன் காளான் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. வீட்டுக்கு சமையல்களுக்கும் பார்த்தீங்கன்னா பட்டன் காளான் தான் எல்லாம் மோஸ்ட்டாக யூஸ் பண்ணுவாங்க. அதுவும் இப்போ காளான் வளர்ப்புங்கிறது இப்போ 5 வருஷத்துல தான் நல்ல செம்ம இம்ப்ரூவ்மெண்ட். 5 வருஷத்துக்கு முன்னாடி காளான்னா என்னன்னு பாதி பேருக்கு தெரியாது. ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு காளான்ங்கிறது என்னங்கிறது தெள்ள தெளிவாகவே தெரியும். ஏன்னா எல்லாரும் ஒரு சாதாரணமாக ஸ்நாக்ஸ் மாதிரி அதை எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வீக்லி ஒன் டைம் அதை சாப்பிடணுங்கிற எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. அந்த மொட்டு காளான்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கூலிங் வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். குறைஞ்சது ஒரு 8 டிகிரி செல்சியஸ் கீழே இருக்கணும், இல்லை ஒரு 10க்காவது கீழே இருந்தால் தான் அந்த மொட்டு காளான் வந்து வரும். அதாவது பட்டர் mushroom சொல்கிறீங்க இல்லையா? ஆனால் சிப்பி காளான் மட்டும் 18 டிகிரி செல்சியஸ்க்கு மேலே இருந்தாலும் வளர்க்கலாம். நம்மளுடைய இந்த குடிசை வீடுகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது எப்போதுமே அந்த டெம்பரேச்சர் வந்து பார்த்தீங்கன்னா 18 கீழே தான் இருக்கும். அந்த மாதிரி குடில் அமைச்சு நம்ம பண்ணோம்னா தாராளமாக எல்லா ஏரியாவுக்கும் பண்ணலாம். வெயில் டைமில் மட்டும் ஹீல்டு ரொம்ப கம்மியாக இருக்கும். மற்ற நேரத்தில் ஹீல்டு வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு 8 மாதத்துக்கு உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் கூலிங் அதிகமாக மெயின்டைன் பண்ணணுங்கிற அவசியம் கூட இருக்காது. ஆனால் ஒரு 4 மாதத்துக்கு மட்டும் கொஞ்சம் ஹீல்டு கம்மியாக இருக்கும். அது இந்த வெயில் டைம் மட்டும்தான்.
அதே போலங்க ஏசி வச்சு தான் அதை வந்து அந்த டெம்பரேச்சர் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. அதுக்கான தகவல் சொல்லுங்க.
அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஏசி இருந்தால் தான் நம்ம காளான் வளர்க்கணும்னா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம நார்மலாக உள்ளே வந்து தண்ணீர் வந்து தெளித்து கூட நம்ம அந்த கூலிங்கை வந்து நம்மளால் கொண்டு வர முடியும். நான் என்னுடைய காளான் செட்டப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பனித்துளி தெளிக்கிற மாதிரி அந்த ஃபாகர் செட்டப் தான் போட்டிருக்கேன். அதுவே கூலிங்கை வந்து நல்லாவே மெயின்டைன் பண்ணி தருது. ப்ளஸ் அடியில் வந்து இந்த ஆற்று மணல் அப்படி இல்லைன்னா எம்சண்டு அதுதான் நான் போட்டிருக்கேன். தரை பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா எம்சண்டு தான் ஒரு ஜான் அளவுக்கு நான் கொட்டி அதை ஈரமாக்கிட்டே இருக்கேன். அந்த கூலிங் நல்லாவே ஏறுது.
வந்து வெயில் காலத்துல பண்ண முடியாதுன்னு சொன்னீங்க. மழை காலத்துனா இந்த இந்த மாசத்துல இருந்து இத்தனை மாசம் அப்படிங்கிற கணக்கு சொல்லுங்க.
ஆகஸ்ட்லேருந்து பிப்ரவரி வரைக்கும் நீங்கள் தாராளமாக சிம்பிளாகவே பண்ணலாம். கற்றுக்கணும்னு ஆசைப்படுறவங்க ஆகஸ்ட் மாதத்துலேருந்து பிப்ரவரி மாதம் வரைக்கும் எளிமையாக கற்றுக்கலாம். மற்ற டைமில் மட்டும்தான் கொஞ்சம் இதாக இருக்கும். எப்போதும் ஒரு அனுபவம், ஒரு அடி எடுத்து வைக்கிறது தான் எல்லாரும் பயப்படுறாங்க. அடி எடுத்து வச்சதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அது எப்படி கூட்டு போகணுமோ நம்மளை கூட்டு போயிடும். அந்த முதல் அடியை மட்டும் எடுத்து வைக்கிறதுக்கு தயாராக இருக்கணும், அவ்வளோதான்.
சரி, நன்றிண்ணா.
சரி சரி, ஏதாவது சந்தேகம் இருக்கா? விதைகள் வேணா சொல்லுங்க, நான் நம்பர் தரேன். இல்லைன்னா நம்ம விருத்தாச்சலம் கேவிகேவிலே நம்பர் அவங்களே விதைகள் தராங்க. அதுக்கான பயிற்சி வகுப்பும் அவங்களும் தராங்க. இல்லை நம்ம என்ன தயார் பண்ணலண்ணே, நம்ம வெளியே இருந்தால் வாங்கி போட்டுக்கிட்டு இருக்கோம். சரிங்கண்ணா, என் நம்பர் வேணால் நோட் பண்ணிக்கோங்க. யாரோ 2-3 பேர் நம்பர் கேட்டாங்கன்னு சொன்னாங்க. 96 55 27 38 37.
பெயர் குறிஞ்சி செழியன்.
குறிஞ்சி செழியன் ஒருங்கிணைந்த பண்ணைன்னு போட்டுங்க. அடுத்து மைக்ரோ கிரீன் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது செட் ஆயிடுச்சுன்னா அடுத்த வருஷம் அதையும் நான் கொண்டு வர பார்க்குறேன். சரி, நன்றி.